அப்படிங்கிற எண்ணிக்கையை தொட்டிருக்கிறது. வெற்றி இணைப்பில் இருக்கீங்க, வெற்றி பேசலாம்.
பாலவேல், இது வந்து நாம அந்த விஜய் பரப்புரை பாலவேல், அந்த பரப்புரை நடந்துகிட்டு இருக்கும்போது நாம மேல இருந்து கண்ணால அவ்வளவும் பார்த்துட்டு இருக்கிறோம். கண்ணு வைக்கிற நேரத்துக்குள்ள அந்த அங்க இருக்கக்கூடிய கூட்டம் வந்து கூட்டத்துக்கு நடுவுல அந்த வாகனங்கள்ல போலீசார் வந்து அவங்களுக்கு வழி ஏற்படுத்தி கொண்டு வரும்போது நம்மளால அந்த அசம்பாவிதம் நடக்க போறதை உணர முடிஞ்சது. அது தொடர்ச்சியா இவ்வளவு பெரிய அளவுக்கு நடக்கும்னு அந்த இடத்துல அடுத்தடுத்து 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 மயங்கி விழுகவும் விஜய் அந்த இடத்துல தான் அங்கிருந்து வாட்டர் பாட்டில்லாம் தூக்கி தூக்கி போடுறாரு. அவ்வளவு பேர் மயங்கி விழுகுறாங்க. அவர் வாகனத்துக்கு பக்கத்திலேயே 4-5 பேர் மயங்கி விழுந்தோடனே தான் அது போடுறாரு. போட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்களுடைய வாகனம் நகரும் போது ஆம்புலன்ஸுகள் சார சாரையா சார சாரையா அவ்வளவு ஆம்புலன்ஸ் வந்து அவ்வளவு 40-50 பேர் மேல தூக்கிட்டு வராங்க. அப்போ ஒரு முழுமையான எண்ணிக்கை அப்படிங்கிறது தெரிய வருது. 70க்கும் மேற்பட்டோரை வந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க மயங்கி விழுந்து. அதுல வந்து இந்த அமராவதி மருத்துவமனையில மட்டும் 32 பேருக்கு மேல அனுமதிக்கப்பட்டதுல 11 பேர், அதுல 1.5 வயசு குழந்தையும் அதுல ஒரு உயிரிழந்திருக்கு அப்படிங்கிறது பெரிய பரிதாபம். 6 வயசு குழந்தை ஒன்று உயிரிழந்திருக்கு. எவ்வளவு தூரம் சொல்லி சொல்லி பார்த்திருப்பாங்க, குழந்தைங்களை கூட்டு வராதீங்க, இந்த இடங்களை கூட்டு வராங்க, எவ்வளவு சொல்ல அது எல்லாம் மீறப்பட்டதனுடைய ஒரு துயரம் குழந்தையை பலி கொடுத்தது அப்படிங்கிறது. இங்கிருந்து உயிரிழந்த 11 பேருடைய உடலும் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டிருக்கு. மொத்தமா வந்து 33 பேர் உயிரிழந்திருக்காங்க. 6 குழந்தைங்க, 16 பெண்கள் உட்பட 33 பேர் இது வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. 58 பேருக்கு வந்து சிகிச்சை கொடுக்கப்பட்டிருக்குது. இன்னும் தொடர்ந்து சிகிச்சை எடுக்கிறாங்க. இதுல இந்த உயிரிழப்பினுடைய எண்ணிக்கை ஒரு சில எண்ணிக்கை வந்து இன்னும் அதிகரிப்பதற்கான ஒரு சூழல் இருக்குது. இந்த இடம் வந்து கரூர் நகரமே முழுக்க வந்து ஒரு பெரிய ஒரு மாபெரும் கோரம் நடந்ததனுடைய ஒரு சூழல், அதனுடைய பரிதவிப்பு, அழுகை, கண்ணீர், அப்படிதான் இந்த சூழலை பார்க்க முடியுது. இது இந்த கணம் வந்து முதலமைச்சர் நாளை கரூருக்கு வர்றாரு. உடனடியாக அமைச்சர்கள் தீவிரமாக அனுப்பப்பட்டிருக்காங்க மருத்துவமனைகள்ல. பிரதமர் மோடி வந்து இரங்கல் தெரிவிச்சு கரூர்ல நடந்த நிகழ்வு வந்து பெரிய துரதிருஷ்டவசமானது அப்படின்ற ஒரு வார்த்தைகளை பதிவு செஞ்சு பதிவிட்டிருக்காங்க. இப்போ இங்க இருக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது மேலதிகமாக நடந்துகிட்டு இருக்குது. குறிப்பா அந்த இடங்கள்ல ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சிலர் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது தவெக தொண்டர்களால. அது சம்பந்தமாகவும் போலீசார் விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் இப்போ உள்ள கள நிலவரமா இருக்குது. பாலவேல்.
தொடர்ந்து இணைப்பில் இருங்க, வெற்றி பேசலாம். தற்போது தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவசர ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். அந்த ஆலோசனையில் கரூரில் நடைபெற்று வரக்கூடிய அந்த நிகழ்வுகள் தொடர்பாக அந்த ஆலோசனையானது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரங்கள்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒரு அவசர ஆலோசனை கூட்டத்தை தற்போது கூட்டியிருக்கிறார். தலைமைச் செயலாளர் முருகானந்தம் IAS உள்ளிட்ட அதிகாரிகளோடு தலைமைச் செயலகத்தில் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். கரூரில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயுடைய பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் இதுவரை 33 பேர் பலியாகி இருக்கிறாங்க. ஒரு பெரும் சோகத்தை அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பலியானுடைய எண்ணிக்கை அதிகரிக்குமோ என்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழலில் சுமார் 60க்கும் மேற்பட்டோர் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வராங்க. இந்த நிலையில தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகளோடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமைச் செயலகத்தில் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அங்கு ஏற்கனவே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், அதே போல திருச்சி மாவட்டத்தில் அமைச்சர் கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அதே போல முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆகியோரை தொடர்பு கொண்டு அங்கு உடனடியாக போர்க்கால அடிப்படையில அங்கு தேவையான நடவடிக்கையை மேற்கொள்ளும்படி உத்தரவிட்டிருந்தார். மேலும் அங்கிருக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளரிடம் பேசி அங்க இருக்கக்கூடிய நிலைமையை கேட்டறிந்து உடனடியாக பொதுமக்களுக்கு தேவையான உரிய சிகிச்சை அளிக்கும்படியும் உத்தரவிட்டிருந்தார். அருகாமல் இருக்கக்கூடிய திருச்சி, நாமக்கல், சேலம் ஆகிய மாவட்டங்களிலிருந்து மருத்துவர்கள், மருத்துவ குழுக்களை உடனடியாக வரவழைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து உரிய சிகிச்சைகளை வழங்க உத்தரவிட்டிருந்த நிலையில அங்க இருக்கக்கூடிய நிலைமை இன்னும் தொடர்ந்து மோசமான ஒரு சூழலுக்கு அங்கு இருக்கக்கூடிய அந்த காட்சிகள் உணர்த்துது. தொடர்ந்து அங்க இருக்கக்கூடிய சிகிச்சை பெற்றக்கூடிய எண்ணிக்கையும் அதிகரித்து வரக்கூடிய நிலையில இந்த அங்க இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமைச் செயலகத்திலிருந்து தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். தலைமைச் செயலகத்தில் தலைமைச் செயலாளர் மற்றும் அதிகாரிகளோடு அங்கிருந்தபடியே கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர், அதே போல கரூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆகியோரிடமும் தொடர்ந்து ஆலோசனை நடத்திருக்கிறாங்க. அங்கு பலியானுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிக்காத வண்ணம் அதை கட்டுப்படுத்த என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் முதலமைச்சர் ஆலோசித்து வருகிறார். குறிப்பாக கரூர்ல 6 பச்சிளம் குழந்தைகள், பிஞ்சு குழந்தைகள் இறந்திருக்கிறாங்க. 13 பெண்கள் இறந்திருக்காங்க. மொத்தமாக 33 பேர் பலி எண்ணிக்கைங்கிறது இந்த நேரத்தில் பேசிக் கொண்டு கூடிய இந்த நேரத்தில் கூடிய தகவலா இருக்கிறது. 62 பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கரூர் அரசு மருத்துவமனையே ஒரு மரண ஓலத்தோடு ஆங்காங்க பொதுமக்கள் அலறி அடித்துக் கொண்டு கூடிய அந்த காட்சி அப்படிங்கிறது காண்போரை வந்து ரொம்ப கண் கலங்க கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அண்மை காலங்கள்ல தமிழ்நாட்டுல இது போன்ற ஸ்டாம்பட் அப்படின்னு இவ்வளவு பெரிய உயிரிழப்பு கூட்ட நெரிசலில் ஏற்பட்டு உயிரிழக்கக்கூடிய பெரிய அளவுல சம்பவம் என்பது அண்மை ஆண்டுகள்ல நடைபெறாத ஒரு சூழல்ல இது நடந்திருப்பது அப்படிங்கிறது பெரிய ஒரு துரதிருஷ்டவசமான இருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது அங்க இருக்கக்கூடிய நிலை குறித்தும் கூடுதல் மருத்துவ குழுக்களை அனுப்புவது குறித்தும் அதே போல அருகாமல் இருக்கக்கூடிய திருச்சிராப்பள்ளி மற்றும் திண்டுக்கல் ஆகிய மாவட்ட ஆட்சியர்களையும் உடனடியாக கரூர் விரையும்படி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் இன்னும் ஒரு சில இன்னொரு அரை மணி நேரத்துல திண்டுக்கல் மற்றும் திருச்சி மாவட்ட ஆட்சியர்கள் அங்கு விரைய இருக்கிறாங்க. மீன்வயல் அங்கு திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை சேர்ந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்னும் சில நிமிடங்கள்ல அங்கு விரைய இருக்கிறார். அதே போல மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனும் அங்கு விரைந்து கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரு சில மணி நேரத்துல அங்கு சென்று அடைவார். தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த 3 அமைச்சர், 2 அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர், 3 மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடன் தொடர்ந்து பேசி வருகிறார் தொலைபேசி மூலமாக. தலைமைச் செயலகத்திலிருந்து அங்கு கரூரில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை, அங்கு இருக்கக்கூடிய தகவல்களை உடனுக்குடன் கேட்டறிகிறார். இதற்காக தன்னுடைய இல்லத்திலிருந்து சுமார் 9:20 மணியிலிருந்து திடீரென உடனடியாக தலைமைச் செயலகத்திற்கு விரைந்து அங்கு தலைமைச் செயலாளர் முருகானந்தம் ஐஏஎஸ் உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகளோடு, அதே போல அதிகாரிகளோடு அங்க இருக்கக்கூடிய சூழல் என்ன, அந்த உயிரிழப்பை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கை என்ன எடுக்கணும், மருத்துவ குழுக்களை தீவிரப்படுத்துவது, போர்க்கால அடிப்படையில் அங்க இருக்கக்கூடிய சூழலை கட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளும் எடுப்பதற்கான ஆலோசனை தான் நடந்துட்டு இருக்கு. கூடுதல் மருத்துவர்களும் பக்கத்து அருகாமையில் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாமக்கல் மற்றும் சேலத்துல இருந்து வர தொடங்கிட்டாங்க. இருப்பினும் இந்த பலி எண்ணிக்கை அப்படிங்கிறது பெரிய அச்சமூட்டக்கூடிய அளவுல இந்த பலி எண்ணிக்கை இருக்கிறது. இன்னும் ஒரு டிகேல இப்போ கடந்த 10 ஆண்டு 15 ஆண்டுகள்ல இப்படியான ஒரு பெரிய கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்தவருடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல ஏற்படாத ஒரு சூழல்ல இந்த பலி எண்ணிக்கை அப்படிங்கிறது பெரிய அளவுல ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. கரூர் மாவட்டத்துல இன்று மாலை சுமார் 6:30 மணி அளவுல தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அந்த பகுதியில பரப்புரை மேற்கொண்டார். நேரம் வர தாமதமா இருந்தது. ஏராளமான கூட்டம் வந்து அங்க அதிக அளவுல இருந்தது. குழந்தைகள் வரக்கூடாதுன்னு கட்டுப்பாடுகள்லாம் ஏற்கனவே விதிச்சிருந்தாங்க. ஆனா அதையும் மீறி பச்சிளம் குழந்தைகள் வந்து இதுல உயிரிழந்திருப்பது அப்படிங்கிறது நெஞ்சை உருக்கக்கூடிய அந்த காட்சிகளாக இருக்கிறது. அவருடைய பெற்றோர்கள் குழந்தைகளோடு அந்த மருத்துவமனைக்கு அலறடித்து வரக்கூடிய அந்த காட்சிகள் வந்து மிகவும் துயரத்துக்குரிய ஒரு காட்சிகளாக இருக்கிறது. இந்த நிலையில அங்கு உடனடியாக நடக்கக்கூடிய அங்கு செய்ய வேண்டிய நடவடிக்கைகள், போர்க்கால அடிப்படையில அரசு இயந்திரத்தை மாவட்ட நிர்வாகத்தை முதலமைச்சர் முடுக்கி வச்சிருக்கிறார். அங்கு எந்தவித பொதுமக்களுக்கு கூடுதல் பணி எண்ணிக்கை என்பது வந்துவிடக் கூடாது என்கிற அடிப்படையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது தலைமைச் செயலாளரோடு ஆலோசனை ஈடுபட்டு வருகிறார். நாளை காலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கரூர் விரைகிறார். காலை 7:30 மணிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் புறப்பட்டு திருச்சி செல்கிறார். அங்கிருந்து சாலை வழியாக அல்லது ஹெலிகாப்டர் மூலமாக விரைந்து அங்கு நடைபெறக்கூடிய அங்கு சிகிச்சை பெற்று வரக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு செல்ல இருக்கிறார். காலை சுமார் 8 மணி அளவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கரூர் விரைகிறார். அதே போல